வணக்கம் நண்பர்களே. வெற்றி நிச்சயம். மத்திய அரசு வேலைக்கு ஒரு வருட பயிற்சி, அதாவது RAILWAY, SSC, BANK, இன்சூரன்ஸ், இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு என்னென்ன வருதோ அது ஃபுல்லாகவே கிளாஸ் எடுப்போம். அதுக்கு புக்ஸ் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். ஷார்ட்கட் மட்டுமே. அதாவது சில பேர் வந்து ஃபார்முலா பேஸில் ஷார்ட்கட்லாம் நடத்துவாங்க, அதெல்லாம் கிடையாது. Hundred percent shortcut, ninety nine percentage no formula பேஸில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். By Ira Sitrarasu, railway station master, V R S, AIM Career Institute, near Ambiga Theatre, Anna Nagar, Madurai. என்னுடைய ஃபோன் நம்பரு. என்னுடைய பேர் ஆர் சிற்றரசு. நான் RAILWAY ல ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு இது முழு நேரமாக இப்போ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்களுடைய இன்ஸ்டியூட் வந்து டூ தௌசண்ட் செவன்லேருந்து நாங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். டூ தௌசண்ட்லேருந்து இது வரைக்கும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பேரை நிறையா டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம கிளாஸ் எடுத்து படித்து வேலைக்கு போயிருக்காங்க. நீங்களும் அது மாதிரி வரணும்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தடில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா நண்பர்கள், நிறையா மாணவ மாணவிகள் நம்ம தமிழ்நாட்டில் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு டிகிரி முடிக்கிறாங்க, ஒரு த்ரீ இயர்ஸ் முடிக்கிறாங்க, இல்லை பிஇ ஃபோர் இயர்ஸ் முடிக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள நபர்களை காலேஜ் உள்ள ப்ரொஃபஸர்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி வேறு எதையுமே படிக்க விடுறதில்ல. சப்ஜெக்டு பிளேஸ்மெண்ட் இதை பேஸ் பண்ணியே இந்த நாலு வருஷத்தையும் டிகிரிக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க.
நீங்கள் நாலு வருஷம் முடிச்சுட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எங்கேயாச்சும் போய் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கோ இல்லை இருபதாயிரம் ரூபாய்க்கோ சென்னையிலையோ இல்லை பெங்களூர்லேயோ வேறு ஊர்லேயோ போய் வேலை பார்க்குறீங்க. அந்த சேலரியில் கண்டிப்பாக பத்தாது. ஒன்று நீங்கள் என்ன செய்யணும், அந்த சேலரிக்குள்ளேயே நீங்கள் உங்கள் லைஃப்பை சுருக்கணும். இல்லைன்னா வீட்டிலேருந்து வாங்கி மாதம் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வீட்டில் வாங்கி செலவழிக்கணும். அந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்கீங்க. காரணம் என்னன்னாக்கு, உங்களுக்கு இந்த நாலு வருஷமாக இந்த மூணு வருஷமாக காலேஜில் படிக்கும்போது ஒரு அவேர்னஸ் இல்லாததான் காரணம். நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்க, வெளி மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்தில் வந்து ரயில்வேலேயோ இன்கம் டேக்ஸு பேங்க்கு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. அடுத்த மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்துக்கு வந்து அப்போம்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பொறாமை வருது. ஏய் என்னப்பா நம்ம ஊரில் வந்து வெளி மாநிலத்துக்காரங்களாம் வேலை பார்க்குறாங்க, நம்ம பையங்க பூரா அங்கிட்டு போய் எங்கிட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா என்ன காரணம் என்னென்னா, அவங்க காரணம் கிடையாது, நம்ம தான் காரணம். ஏன் அப்படின்னா, நம்ம காலேஜ் படிக்கும்போது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. மைண்ட் செட்டு பூரா எங்கே இருக்கும், ஒன்லி பிளேஸ்மெண்ட். இப்போ ரீசெண்டாக கூட பிளேஸ்மெண்ட்டில் பெரிய கம்பெனி மூவாயிரம் பேர் வேலை பார்த்தாங்க. இம்மீடியட்டாக அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன செய்கிறாங்க, ஐயோ அடுத்துக்கு ஃபேமிலி எப்படி ரன் பண்ண போகிறதுன்னு சொல்லி நிறைய பேர் முழிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்புக்கு வரணும்னு சொன்னால் ஈஸியெல்லாம் கிடையாது. மூணு மாதம் படிச்சுட்டு உடனே வேலை கிடச்சிரும் அப்படி நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மூணு மாதம் படித்து வேலைக்கு போகிறதுன்னா ரொம்ப ரொம்ப வெரி வெரி ரேர். சொல்லிட்டேன், மினிமம் ஒன் இயர் கம்பல்சரி படிச்சாகணும். அப்போத்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த எக்ஸாம்ஸை பொறுத்தளவில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மெரிட் பேஸ் தான். சில பேர் என்ன நினைக்கிறீங்கனாக்கா, இந்த வெளி மாநிலத்துக்காரங்களாம் வராங்க, வாங்கி இங்கே வேலை வாங்கிறாங்க, ஏதோ லூப் ஏதோ சம்திங் நடக்குது இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். அவங்க படிக்கிறாங்க. அதிக நபர்கள் வெளி மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்தில் வந்து தான் எக்ஸாமே எழுதுகிறாங்க. ஏன் அவங்க ப பாஸ் பண்ணுறாங்கனாக்க, அவங்க இதுக்குன்னு டெடிக்கேஷனாக உட்காந்து படிப்பாங்க. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ. அவன் வேலை என்னன்னாக்க, டிகிரி படிக்கும் போதே, நீங்கள் டிகிரி படிக்கும்போது படிக்க ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை. அவன் என்ன பண்ணுவான்னா, டிகிரி படிக்கும்போதே இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டிகிரி படிக்கும் போதே. நம்ம அப்படியா படிக்கிறோம்? டிகிரி படிக்கும்போது எதுன்னே தெரியாது, சப்ஜெக்ட்டும் படிக்கிறது கிடையாது, அந்த புக்கும் வேணாலும் புக்கும் தொடர்ந்து பார்க்கறது கிடையாது, எப்படியோ பாஸ் பண்ணிடுறது. சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குமானா ஏதோ சம்திங் பாஸ் பண்ணிடுவோம்.
நாலேஜும் சில பேத்துக்கு இருக்கும், சில பேத்துக்கு இருக்காது. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு போனீங்க வச்சுங்களேன், என்ன கிடைப்பான், சப்ஜெக்ட் கேட்பான், நம்மளுக்கு தெரியாது. இல்லை வேறு ஏதாச்சும் கேட்பான், நம்மளுக்கு தெரியாது. ஒருத்தரெல்லாம் ஃபோன் பண்ணார், சார் நான் மூணு வருஷமாக வே வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், நான் பிஇ முடிச்சிருக்கேன், மூணு வருஷமாக வேலை தேடிக்கிறீங்க சார், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தராங்க, அதுக்கு மேலே ஒன்றும் தரமாட்டுறாங்க அப்படின்னு மூணு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. காரணம் என்னாக்க, நிறையா நபர்கள் வந்து இந்த பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் மோல்டு பண்ணி எதையும் யோசிக்க வைக்காமல், யார் இந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்ஸ் எதையும் யோசிக்க வைக்கிறதில்ல. டிகிரி படிக்கும் போதே இந்த பிளேஸ்மெண்ட் ஒரு பெரிய கம்பெனியாக கனவுல இருக்கிறது. இந்த கனவுல எத்தனை பேரை கொண்டு போயிறாங்க? ஒரு காலேஜில் ஐயாயிரம் பேர் படித்தா அதிகபட்சம் நூறு பேரோ இரநூறு பேரோ, அதுவும் அந்த ப்ரைவேட் கம்பெனிக்கு நூறு பேரோ இரநூறு பேரோ கொண்டு வராங்க. மீதியெல்லாம் என்ன செய்கிறாங்க பாருங்களேன், டிகிரி முடிச்சு சும்மா தான் தரான். நிறைய பேர் பத்தாயிரம் பதினஞ்சு ரூபாய்க்கு எதங்காட்ட வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி தான் நிறையா இருக்காங்க. காரணம் என்னன்னாக்க, நம்ம டிகிரி படிக்கும் போதே ஒரு வழிகள் தெரியாமல் லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறவங்க அதிக நபர்கள் இருக்காங்க. அதற்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு வருஷம் கம்பல்சரி படிக்கணும். ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்கு மட்டும்தான், டிஎன்பிஎஸ்சிலாம் கண்டிப்பாக கிடையாது. டிஎன்பிஎஸ்சி நான் நடத்துறது கிடையாது. இப்போது only for central government jobs. நீங்கள் வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வேலை வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்களும் வரணும், உங்கள் பேரண்ட்டும் வரணும். சில பேர் என்ன செய்வாங்க, சும்மா ஒரு மூணு மாதம் படித்து பார்ப்போம், இந்த ஆறு மாதம் படித்து அந்த படித்து பார்ப்போம்னு சொல்லுவாங்கன்னா வரவே வர வேண்டாம். ஏன்னா இதை பொறுத்து என்னன்னாக்க, நானும் உழைக்கணும், நீங்களும் உழைக்கணும். நானும் ஒரே கோட்டில் போகணும், வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வேலை வாங்க வைக்கணும்னு ஒரே கோட்டில் போகணும். நீங்கள் அதே கோட்டில் வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். நான் ஒரு கோட்டில் போகும்போது நீங்கள் பக்கத்து கோட்டில் போகணும், என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க வைக்க முடியாது. அப்போது ரெண்டு பேருடைய திங்கிங்குமே ஒரே மாதிரி இருந்தால் தான் ஜெயிக்க வைக்க முடியும். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வரணும். நான் திரும்ப ஏற்க ஏற்கனவே நான் சொல்கிறது தான், எங்களோட இன்ஸ்டியூட் AIM Career இன்ஸ்டியூட்டில் பற்றி யூடியூப்பில் பாருங்கள், அடுத்து விசாரித்து பாருங்கள். நான் எதுக்காக சொல்றேன்னா, ஒரு இன்ஸ்டியூட் போகும்போது, இப்போ எங்கள் இன்ஸ்டியூட் கிடையாது, எந்த இன்ஸ்டியூட் போகும்போதுனா நீங்கள் விளம்பரத்தை பார்த்தோ இல்லை அந்த இருக்க கூட்டத்தை பார்த்தோ நீங்கள் போகாதீங்க. நல்லா விசாரிங்க, அங்கே யார் கிளாஸ் எடுக்கிறா, எப்படி எடுக்கிறா, எந்த மாதிரி எடுக்கிறாங்க. ஏன்னா நிறையா இன்ஸ்டியூட்டில் ஒரு ஐயாயிரம் பேர் படிக்கும்போது ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலைக்கு போய் போவாங்க வச்சுங்களேன், கண்டிப்பாக எல்லா இன்ஸ்டியூட்டும் வேலைக்கு போவாங்க. அப்போது அந்த பதினஞ்சு பேருக்கு ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு விளம்பரம் பார்க்கும்போது அவன் படித்த எத்தனை பேர், பத்தாயிரம் பேர் படிப்பான், ஐயாயிரம் பேர் படிச்சிருப்பான். இப்போ ரிமைனிங் மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க திரும்ப படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணம்னாக்க அந்த பெர்ஃபெக்டாக கைடன்ஸ் இல்லாதனால வேலை வாங்கிடுவாங்க, கண்டினியூஸாக படித்தா வேலை வாங்கிடுவாங்க. ஆனால் இந்த பெர்ஃபெக்ட் கன் கைடன்ஸ் இல்லாதனால டேக் மோர் டைம்.
பட் எங்களை பொறுத்தவரை பெர்ஃபெக்ட் கைடன்ஸ் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கைடன்ஸ் இருக்குங்க. நாங்கள் ஒவ்வொன்றையுமே இப்போ வந்து நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் நிறையா பேர் வைக்கிறது கிடையாது. ஒரு கிளாஸுக்கு இருபது பேர் அண்டு பிலோ டுவெண்ட்டி மெம்பர்ஸ், இருபது ரேஞ்சுக்குள்ளே தான் ஒரு கிளாஸில் இருக்கும். காரணம் என்னன்னாக்கா, இதை பொறுத்தவரை ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய நாலேஜ் என்ன, அவன் எப்படி படிக்கிறான், அவனை எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அவனுடைய ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியும். அவன் வேகமாக புரிஞ்சுக்கிறானா, இல்லை ஸ்லோவாக புரிஞ்சுக்கிறானா, அவன் எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறான், அவன் எந்த மாதிரி கேரக்டர் என்ன, வீட்டில் படிக்கிறானா, இல்லை அவனை எப்படி மோல்டு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அவனை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவனுடைய ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியணும். தெரிஞ்சாச்சும் ஜெயிக்க வைக்க முடியும். இப்போ உட்காந்துட்டு நூறு பேர் இரநூறு பேர் உட்கார வச்சுட்டு நான் மைக்கில் வச்சு கிளாஸ் எடுத்து வச்சுக்கலே, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னன்னாக்க, ஒரு டீச்சர்ன்றவங்க மேக்ஸிமமே ஃபார்ட்டி மெம்பர்ஸ் தான் ஒரு கிளாஸுக்கு ஹேண்டில் பண்ண முடியும். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், இருபது அந்த டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்குள்ளே தான் நாங்கள் ஒரு கிளாஸுக்கு வச்சுருக்கோம். அதனால் எங்கள் இன்ஸ்டியூட்டை பற்றி நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா தாராளமாக நல்லா விசாரிச்சுட்டு வாங்க. ஏன்னா நான் வருவதற்கு முன்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பிக்கை இருந்தால் தான் உங்களாலையும் படிக்க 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 முடியும், நாங்களுமே உங்களாலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வைக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும், எங்களை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். அதனால் எங்களோட யூடியூப் சேனல் பாருங்கள், நான் எப்படி கிளாஸ் எடுத்துக்கிறேன்னு பாருங்கள், நேராக வந்து தாராளமாக கேட்கலாம். அதனால் இந்த வருஷம் டிகிரி முடிக்கிறவங்க ஃபைனல் ஸ்டூடெண்ட்டும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ சில பேர் படிச்சுட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ படித்து முடித்தோன்னே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னா தாராளமாக நேராக வாங்க, நாங்கள் ஃப்ரீயாகவே கைட் பண்ணுறோம், இலவச ஆலோசனை பண்ணுறோம். வெளியூர் நபர்கள் இப்போ Tamilnadu டில் எத்தனை பேர் இருக்காது, சென்னையிலேருந்தோ இல்லை நாமக்கல் இல்லை சேலம் இல்லை தேனி, இந்த பக்கம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நிறைய தஞ்சாவூர், இங்கிட்டு காரைக்கால், பாண்டிச்சேரி நிறையா பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க வெளியூர்லேருந்து. ஹாஸ்டல்ஸுமே நாங்கள் வச்சுருக்கோம். லேடிஸ் ஹாஸ்டல் எங்கள் கேம்பஸ்லேயே இருக்குது, நாங்களே வச்சுருக்கோம் லேடிஸ் ஹாஸ்டல். ஜென்ஸ் ஹாஸ்டல் வந்து ஒரு பக்கத்து தெருவில் ஜென்ஸ் ஹாஸ்டல் இருக்குது, ஒரு மூணு நாலு ஹாஸ்டல் இருக்குது. எந்த ஹாஸ்டலும் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து ஜென்ஸ் ஹாஸ்டல் படிச்சுக்கலாம். லேடிஸ் ஹாஸ்டல் சேம் கேம்பஸில் இருக்கும். அப்போது லேடிஸை பொறுத்தளவில் வெளி வெளியில் போக முடியாது. ஏன்னா மேலே ஹாஸ்டல், கீழே படிப்பு. வெளியில் போகணுன்னா கண்டிப்பாக எங்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்டி உண்டு. அப்போது இப்போ டிகிரி முடிக்கக்கூடிய நபர்கள் இல்லை ஆல்ரெடி முடிச்சிருந்து நிறையா வேலைக்கு போயிட்டு நான் என்ன செய்ய போறேன்னு ஒரு வழிகள் தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள்.
புதிய வகுப்புகளை ஆரம்பிக்க போகிறோம். அதனால் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் இருந்தால் தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கொரி இருந்தாலும் நான் சொல்கிறேன், இம்மீடியட்டாக வந்தோடனே ஜாயின் பண்ண வேணாம். நீங்கள் தாராளமாக நிறைய இடத்துல விசாரிங்க, என்கிட்டையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா நானுமே வந்தோடனே யாருக்கும் அட்மிஷன்லாம் கண்டிப்பாக தரப்பட மாட்டார். அந்த ஸ்டூடெண்ட் வரணும், பேரண்ட்டு வரணும். அந்த ஸ்டூடெண்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திங்கிங் இருந்தால் தான் படிக்க வைக்க முடியும். ஏன்னா பேரண்ட்டு கம்பல் பண்ணி வச்செல்லாம் படிக்க வைக்க முடியாது. அப்போது அவன் புரிஞ்சுக்கணும். சப்போஸ் இதை பற்றி தெரியாட்டாலும் இப்போ நீங்கள் சொல்கிற பேரண்ட்ஸ் நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை நாங்கள் வந்து இப்போ டீச்சர்ஸ் சொல்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அவன் புரிஞ்சுட்டு கிளாஸுக்கு வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவன் ஓகே சொன்னால் தான் ஜெயிக்க வைக்க முடியும். ஏன்னா நம்ம இதை வச்சு கம்பல் பண்ணி வச்சு யாரையும் படிக்க வைக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஃபீல்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஆல்வேஸ் திங்கிங் அபவுட் ஸ்டடீஸ். அப்படி இருந்தால் தான் ஜெயிக்க வைக்க முடியும். சாதாரணமாக காலேஜ் மாதிரியோ ஸ்கூல் மாதிரியோ பிடிக்காத ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணி வச்ச மாதிரி எப்படியாச்சும் பாஸ் பண்ணி வந்துடுவான். இது அப்படி கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவனுக்கு அந்த திங்கிங் நம்பிக்கை இருக்கணும், உழைக்கணும்னு வெறி இருக்கணும். அந்த உழைக்கணும் வெறி இருந்தால் தான் ஜெயிக்க வைக்க முடியும். அதனால் எங்கள் இன்ஸ்டியூட் AIM Career Institute Madurai யில் நாங்கள் கிளாஸு புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். புதிய வகுப்புகளை புதிய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆனால் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் வந்து இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். ஒன் இயர் கோர்ஸ் மட்டும்தான் ஜாயின் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா எதுக்காக நான் ஒரு வருஷம் கோர்ஸ் பண்ணுறோம், எதுக்காக லிமிட்டடாக நான் பண்ணுறேன் அப்படின்னா, மினிமம் ஒரு வருஷம் படித்தா தான் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஜாப்புக்கு போகணும்னு சொன்னாலே நம்ம எழுதுறது பூரா வேலை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் வச்சும் படிக்கணும். புரிஞ்சுதா? அப்போது அந்த மாதிரி நாங்கள் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ மே ஆப்டிடியூடுக்கு தனியாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன், மே ரீசனிங் தனியாக மேடம் எடுக்கிறாங்க, ஜிகேக்கு தனியாக வராங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இம்மீடியட்டாக கிளியர் பண்ணிடுவோம். ப்ரீவியஸ் கொஷின் டிஸ்கஸ் பண்ணுவோம், புக்கு நாங்களே கொடுத்துருவோம், எல்லாமே உண்டு. நோட்டு மட்டும்தான் நீங்கள் வாங்கிட்டு வரணும். அதனால் ஒரு வழிகளே தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வாங்க, இலவச ஆலோசனை கொடுக்குறோம். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னுக்க எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஒரு வேக்கு வரீங்க, இந்த வழிக்கு வாரீங்க அப்படின்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான் எனக்கு வேணும்னு நினச்சி வாரீங்க அப்படின்னு சொன்னால் நூறு இல்லை இரநூறுல ஆயிரம் முறை யோசிக்கணும். யோசிச்சுட்டு நம்ம போகிற வே, அந்த வழி வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்களும் நம்பிக்கணும், சாட்டிஸ்ஃபை ஆகணும். இல்லை அடுத்தவங்களை கேட்டு அவங்க சொல்கிறதையும் நீங்கள் நம்பணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க வைக்கவே முடியும். அதனால் இது வந்து ஒரு தவம்.
ஒரு தவம் இருந்தால் தான், உயிரை கொடுத்து படித்தா தான் ஜெயிக்க வைக்க முடியும். அதனால் நண்பர்களே, யாராச்சும் அந்த மாதிரி படிக்கணும், எனக்கு வேலை வேணும், நான் படிக்க ரெடி அப்படி தான் தாராளமாக வாங்க. நான் எப்பவுமே சொல்கிறது தான், இந்த இதை பொறுத்தளவில் டிகிரியில் நீங்கள் டிஸ்டிங்ஷன், நீங்கள் அட்டை வாங்கியிருக்கேன், நான் பேப்பர் வச்சு எழுதி திருப்பி எழுதியிருக்கேன், அதெல்லாம் க அதெல்லாம் டசன்ட் மேட்டர். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா காலேஜ் படிக்கிறது வேறு, காம்படிஷன் படிக்கிறது வேறு. அதனால் டிஸ்டிங்ஷன் வாங்கினா தான் உடனே வேலை வாங்க முடியும். அட்டை அட்டையாக வாங்கியிருக்கேன், அவன் லேட்டாக வாங்க அப்படிலாம் கிடையாது. காலேஜ் அப்படியே முடிச்சிடணும். காலேஜ் விட்டு வெளியே வந்தீங்கன்னாக்க இங்கே எல்லா பேரும் ஒரு ஒரே ஆள் தான். ஏன்னா எல்லாமே புதுசாக தான் படிப்போம். ஆனால் என்ன செய்யணும்னா, உயிர் கொடுத்து படிக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீ வரணும். அதனால் நண்பர்களே, மறந்துடாமல் ஜாயின் பண்ணுறீங்கன்னாக்கா தாராளமாக நீங்கள் வாங்க. நேர ஸ்டூடெண்ட்ஸ் வித் பேரண்ட்டோட கண்டிப்பாக டிஸ்கஷன் நடக்கும். அந்த டிஸ்கஷனில் நாங்கள் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும் உங்களுக்கு அட்மிஷன் உண்டு. ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் வந்து இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். நன்றி நண்பர்கள், நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் ஷேர் பண்ண ஷேர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே திரும்ப சொல்கிறது, நம்ம மனசுக்குள்ளே என்ன நிறைய இடத்துக்கு போகிறோம். இப்போ RAILWAY ஸ்டேஷன் போகிறோம், அங்கேயே வெளி மாநிலத்துக்காரங்க இருக்காங்க. இன்கம் டேக்ஸ் போகிறோம், அங்கேயே வெளி மாநிலத்துக்காரங்க. BANK போகிறோம், அங்கேயே இருக்காங்க. இன்சூரன்ஸ் போகிறோம், அங்கேயே இருக்காங்க. அப்போ நமக்கு மனசில் என்ன தோணுது, என்னடா Tamilnadu ட்டில் வந்து தமிழக மாணவர் வரமாட்டாங்களே அப்படின்னா, காரணம் அவங்க கிடையாது, நம்ம தான். ஏன்னா நம்ம படிக்கும் போதே நம்மளுக்கு இந்த சென்ட்ரல் Government Jobs அப்படின்னு சொல்லி யாருக்குமே எந்த கைடன்ஸும் பண்ணுவது கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் காலேஜ் இந்த கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி எதையுமே கொடுப்பது கிடையாது. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன பண்ணுறாங்க, இந்த பிளேஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் குழந்தைகள் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வாங்க நினச்சிங்கனாக்க தாராளமாக வாங்க. இலவசமாக ஆலோசனை கொடுக்குறோம். நாங்கள் சொல்கிறதும் கேளுங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணி உங்கள் குழந்தையும் ஓகே அப்படி சொன்னால் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் இந்த வீடியோ பார்த்து பயன்பெற வேண்டும் அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டுருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணிவிட்டு மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா கிளாஸு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு வீடியோஸ் இது வரைக்கும் போட்டிருக்கோம். காரணம்னாக்க நீங்கள் எங்கே படித்தாலும் எங்கே இருந்தாலும் வேலை வாங்கணுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிருக்கேன். அதனால் அந்த வீடியோ பார்த்தும் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க. பாஸ் பண்ணிட்டு திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க சில பேர், சார் நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், அதில் வேலைக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. அதுவே எங்களுக்கு சந்தோஷம். அதனால் நீங்கள் நேராக படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிகிரி முடிச்சிட்டிங்கனாக்கா நேராக தான் படிக்கணும். ஏன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. ஆன்லைன் கிளாஸ் வந்து வெளியூர்லேருந்து வர முடியாத நபர்கள் இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அது யூஸாக இருக்கும். நீங்கள் டிகிரி முடிச்சிட்டீங்க, நான் ஃப்ரீயாக இருக்கேன், இல்லை இப்போ டிகிரி இந்த வருஷம் முடிக்க போகிறீங்க அப்படின்னா நேராக வந்து படித்தா தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெனிஃபிட்.
நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்களும். நன்றி. நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு பேசணும்னு தோணால் இந்த செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபோன் எடுத்து உங்கள்கிட்ட பேசப்படும். நன்றி, வணக்கம்.